ஓஹோ, இது எனது விருப்பமான தருணமாக இருக்க போகிறது. ஜேன், அவன் என்ன அழகான ஜாஸ் வச்சிருப்பதை பாரு. ஆமா, அவன் மிகவும் வேடிக்கையானவன்.
ஓ, எனக்கு கொஞ்சம் சூடாகிவிட்டது. காற்றழுத்தி கொஞ்சம் தொடங்கி இதழைக்கு குளிர்ச்சியாக மாற்றுவோம். ஓ, அது மிகவும் நன்றாக உள்ளது.
என்ன?
உடனே புத்துணர்ச்சி அடைகிறேன்.
ஓ, என்ன அம்மாக்களே, எப்படி குளிர்ந்திருக்கிறது! வெப்பத்துக்கு விரைவாக ஒரு குளிரூட்டி பொருள் சேர்க்க வேண்டும். ஓ, அதனால் குளிர்ச்சி குறையலாம். ஜெயின், நீ பைத்தியமா? நான் இங்கு வெந்து கொண்டிருக்கிறேன். அதை பிங்கு கொடு. நான் கொஞ்சம் தரம் குறைக்க வேண்டும்.
இல்ல, நான் உன் செல்வத்தை அனுமதிக்க மாட்டேன்.
நீ ரிமோட்டை உடைத்து விடுவாய். ஓ இல்ல. ஓ பெண்களே, உங்களுக்கு சூடான உணவு எதிராக குளிர்ந்த உணவு சவால் நேரம் தோன்றுகிறது. போம், இப்போது என்ன கிடைத்திருக்கிறது என்று பார்ப்போம். வாவ், சுவையான சாக்லேட் பார் உருகிவிட்டது. என்ன செய்ய வேண்டும் இதை சந்திக்க? நீ காலையிலேயே சிரிக்கிறாய் பிபி. நான் ஒரு அருமையான யோசனை கண்டுபிடித்தேன். சமீபத்தில் நான் டிக்டாக்கில் ஒரு அருமையான லைஃப் ஹாக் பார்த்தேன், எப்படி அருமையான சாக்லேட் வரைப்புகள் செய்ய வேண்டும் என்று. இதனை இப்போது முயற்சிக்கலாம். ஆ, சாக்லேட் மிக சுவையாக இருக்கிறது. நாம் விரைவில் மனதை வரைந்து விட வேண்டும். வாஸ், அது பாருங்கள், அழகாகவும் சுவையாகவும் இருக்கிறது.
அற்புதம். குளிர்.
ஆஹா, சரி, நீங்கள் உங்கள் ஒன்றை திறக்கலாம்.
வா, மிகவும் சரி. ஓ மாமா.
ஆஹா, எனக்கு ஒரு உறைந்த சாக்லேட் பார் கிடைச்சது. ஆனா இது இப்படி இருந்தா இன்னும் நல்லது. நான் எல்லா ஐஸையும் எடுத்துட்டு அதை முயற்சி செய்ய போறேன். அதுவும் நல்லா மணக்குது. ஐயோ, அது வலிக்குது. ஏ வாங்க, உடை முட்டாள் சாக்லேட் பாரை உடை. ஜேன், இந்த சாக்லேட் பார் என்னையே சாப்பிட விட மறுக்கிறது. ஓ, இது உடையவே இல்லை. ஓ, நான் இதை புசித்து பார்க்கிறேன். இயல்பாகவே மிகவும் சுவையாக உள்ளது.
ஓ மனிதரே.
நீ வித்தியாசமானவளே பிபி. நான் இன்னொரு குளிர் சாக்லேட் வரைபடம் வரைவதை பார்க்கலாம். இந்த அழகான பூனை அவ்வேற்ற அசலிக்கை. சாக்லேட் எனக்கு பிடிக்கும். 3இல் திறக்கவும், 2இல், 1இல்.
3 2 1. வா.
ஆஹா, சீன நூடுல்ஸ். என்கிட்ட ஒரு உறைஞ்சது இருக்கு. ஓ, நான் இவ்வளவு அதிர்ஷ்டம் இல்லாததுக்கு காரணம் என்ன? இதெல்லாம் ருசிக்க கூடாது போல் தோணுகிறது.
ஓ
எனக்கு சுவையான சூடான நூடுல்ஸும் இருக்கின்றது. இதை இப்போதே சாப்பிடுவோம். எனக்கு சீன நூடுல்ஸ் மிகவும் பிடிக்கும். அவை மிகவும் சுவையானவை. நான் அவைகள் காரமானது என்று மறந்து விட்டேன். எவ்வளவு காரமானது பிபி, எனக்கு உதவுங்கள், ஏதேனும் செய். அதைத்தான் ஜேன் என்பவரின் சூடான மூச்சின் உதவியால் என் நூடுல்ஸ்களை உதிர்க்க முடிகிறது. ஓ, இதுதான் எனக்கு தேவை. எவ்வளவு ருசியாக இருக்கிறது. நூடுல்ஸ்களை சூடேற்றவும் உதவியதற்கே ஜேன் நன்றி. மிக சுவையாக இருந்தது.
மன்னிக்கவும்.
முதலில் எவர் திறப்பார்? அங்கே யார் பார்த்தார்கள்? நான் முதலில் திறக்கிறேன். ஹா, நான் பீட்சாவிற்கு மிகவும் காதலிக்கிறேன்.
இ வா.
எவ்வளவு குளிர். ஓ, இது சூடாகவும் உள்ளது. இது மிகவும் சுவையாகவும் அற்புதமான மணமும் கொண்டதாக தெரிகிறது அல்லவா?
கில். கில்.
ரொம்ப நல்லது. மற்றும் சீஸ் நீளமாக சுருக்கப்படுகிறது.
தயவு செய்து.
ஒன்றை எடுத்துக்கொள்ளலாமா?
இல்லை, உனக்கு தன் கிளட்ச் இருக்கே. சரி, பார்க்கலாம். ஓ, நான் குளிர்ந்த ஒன்றை பெற்றேன். அதை எப்படி கடிப்பது? எனக்கு ருசியான பீட்சா தேவை. ஆனால் நான் ஐஸ் பெற்றிருக்கிறேன். ஓ, அது மிகவும் கடினமாக இருக்கிறது. நான் இதை பற்றி சிந்திக்கிறேன். ஓ, அது சரி, நான் உங்களுக்கு உதவுகிறேன். நீங்கள் பீஸாவை உங்கள் வாயில் வச்சு உங்கள் பாலை கவனமாக மூடுங்கள்.
ஆண்ட்ராஸ்.
ஹூரே, இது வேலை செய்தது. இதுல உனக்கு என்ன நினைப்பு?
அது ருசியானது.
என்ன? ஓ ஜேன், உனக்கு ஒரு பல் இல்லை. என்ன என்ன செய்தாய்? இனி இந்த பீட்சா உதவும் என்பதா? பகீரா, சரி, நன்றி. இங்கே என்ன இருக்குது? ஓ, ஏன் இப்படி? காத்திருந்து விடு.
சரி, நான் ஜெயிக்கிறேன். ஆமா.
ஐயோ, அதென்ன? அது விசித்திரமாக இருக்கிறது. சரி, நீ இதை கலந்து பார்ப்பதா?
வா.
சரி, நீங்களும் உங்களோட சரக்கலாம். ஆஹா, இந்த லாலிபாப் பாருங்க. இது மிகவும் பெரியதாக இருக்கிறது மற்றும் மிகவும் சுவையாக இருக்கிறது. ஆஹா, மேலும் இது உறைந்தும் இருக்கிறது. என் வாய்க்கு ஓ இல்ல, அது அந்த விதமாக அதிகம் நல்லதில்லை. ஆனால் என்ன செய்யலாம் என்று எனக்கு தெரியும்.
ஆமாம், உண்மையிலேயே.
பாருங்கள், ஜேன் மீது மயக்கு செய்யலாம். ஜேன், தயவு செய்து எனக்கு உதவ வேண்டும். ஜேன், எனக்கு உதவ வேண்டும். என்ன? உன்னாக்கு சிக்கிக் கொண்டது. நான் உன்னை உதவுகிறேன் என் நண்பரே. நான் இழுக்கிறேன், இழுக்கிறேன். என்ன? அது ஒரு போலி நாக்கா? இது எப்படியும் வேடிக்கையாக இருக்காது. சரி, என் சுபாசப்ஸ் முயற்சித்து பாருங்கள். ஓ, என்ன செய்ய வேண்டும் என்கிறேன். அதை எப்படி சாப்பிடுவேனோ என்று ஏற்கனவே புரிந்து கொண்டேன். ஓ, இந்த பலூன்களை பாருங்கள். எம் நிறம் மற்றும் சுவையாக இருக்கிறது.
தயவு செய்து நான் 2 மணி முயற்சி செய்யலாமா?
இல்லை, உன் ஒன்றை முடித்த பிறகு கல், காகிதம், கத்தரி விளையாடுவோம். யாரால் வெற்றி பெற்றார் முன்பு திறக்கலாம். நான் வெற்றி அடைந்தேன். கூட்டுவோம். அதை திறக்காதே. நானே முதல். ஓ, சிக்கன் மெக்னகெட்ஸ். அவை மிகவும் சுவையாகவும் சூடாகவும் உள்ளன. ஆ ஆ ஆ சரி, இப்போது முயற்சிக்கலாம். ஆஹா, எவ்வளவு சுவையா இருக்குது. அப்பா, ரொம்ப ருசியானது. ஜென், என் நகெட்களை பார்க்கவே வேணாம். உன்னுடையதை பார்.
மனிதரே.
என்னுடைய நகெட்ஸ் உறைந்திருக்கின்றன என்பதை கண் கண்டுவிட்டேன்.
ஓ,
நான் இவற்றை என்ன செய்ய வேண்டும்? வலுவானவையும் குளிர்ந்தவையாகவும் உள்ளன. கடிக்க கஷ்டமாக இருக்கிறது. வாங்கலாம். அவற்றை நிச்சயமாக வெப்பமாக்க வேண்டும். எனக்கு என்ன உதவ முடியும் என்று எனக்கு தெரியும். எனக்கு அதை கொடு பிபி. உன்னை பிளவல் எனக்கு பயனுள்ளதாக இருக்கலாம்.
என்ன?
எனக்கு சில நிமிடங்கள் கொடு. சரி, இது முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன். ஓ அன்று, ஓ ஆனந்தம், இது முடிந்து விட்டது.
உண்மையா?
எனக்கும் சூடான சிக்கன் மக்நகட் உள்ளது. ஆஹா, மிகவும் சுவையாக உள்ளது. சூப்பர்.
குளிர்ந்த வாழ்க்கை தந்திரம். நான் முதலாவதாக இருக்கலாமா? ஊரே, நன்றி. எனக்கு வஃபிள்ஸ் உள்ளதா? அவை கூட உறைந்தவையே. ஹே, இப்படி பிடித்தில்லாத குளிர்தனை விடுவிக்கவும். வெண்ணையை எடுத்துவிட்டு நகு நகு நிறுத்து. உன்னை தான் திற முடிகிறது.
ஓ, எனக்கு சுவையான சூடான வஃபில்கள் இருக்கின்றன.
ஓ மனிதரே.
எவ்வளவு அட்டகாசமாக இருக்கிறது. நாம் சுவைக்க வேண்டும். ஆஹா, இது மிகவும் சூடாக இருக்கிறது. ஓ நன்றி ஜெயன், நீ நல்ல தோழி. சரி, என் வஃபில்களை சுவைக்க காலம் வந்துவிட்டது. ஹூம், எவ்வளவு சுவையாகவும் மெலிதாகவும் இருக்கிறது. நீ என்ன பண்ணி கொண்டிருக்கிறாய் ஜேன்? வாங்க, நான் இதை உடைக்க வேண்டும். நான் முடித்து விட்டேன். இப்போது முயற்சி செய்யலாமா? ஆஹா, இன்னும் கடிக்க முடியவில்லை. நான் கோபமாக இருக்கிறேன். என்ன செய்ய வேண்டும் என தெரியவில்லை. என்ன? ஆம். ஓ, என்ன செய்ய வேண்டும் என புரிந்து கொண்டேன். மற்றொரு ஒன்றை கொடுக்கலாம். ஹூம், இல்ல, நான் உங்களிடம் கோபமாக இருக்கிறேன். ஓ, உண்மையா? சரி, பகிர்வோம். ஆம், மிகச் சிறப்பாக இருக்கிறது. எங்கள் வீடியோ பிடிச்சதா? அப்படியானால் அந்த லைக் பொத்தானை அழுத்தி எங்கள் சேனலால் சந்தா வாங்குங்கள். அப்புறம் பார்க்கலாம்.